ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, பல நேரங்களில் உன்னுடன் பேசக்கூடாது என்றுதான் இருப்பேன். பேசவே வேண்டாம் என்ற முடிவுக்கும் வருவேன். பிறகும் மனசாட்சி எனக்கு கேட்காமல் நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து விடுவேன். காரணம், யாரும் இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் நீ, அனாதையாக நிற்கிறேன் என்று கலங்கிக் கொண்டிருக்கும் உன்னை விட்டு போக மனமில்லாமல் தேடி தேடி வந்து விடுவேன் என் பிள்ளையே. இன்று கூட உன் மீது எனக்கு அத்தனை கோபமாகத்தான் இருக்கிறது. ஆனால் முழு கோபத்தையும் உன் மீது காட்ட எனக்கு மனமில்லை என் தங்கமே. மற்றவர்களை குறை கூறிக்கொண்டேதான் இருக்கிறாய் நீ. அவன் அதை செய்தான், இவன் இதை செய்தான், தெய்வம் இருந்தும் அவன் எப்படி இதை செய்யலாம்? தெய்வம் இருக்கிறதே, ஏன் அவன் இப்படி செய்தான்? தெய்வம்தான் நின்று கொண்டிருக்கிறதே, எப்படி இந்த தீமை காரியத்தை அவன் செய்தான்? தீமை காரியத்தை செய்து கொண்டும் அவன் ஏன் இப்படி நன்றாக இருக்கிறான் என்று மற்றவர்களை குறை கூறிக்கொண்டே இருக்கிறாய். தெய்வம் இருக்கிறது என்று பயமில்லாமல் இப்படி காரியங்களை செய்கிறானே என்று மற்றவர்களை எத்தனை நாள் நீ திட்டி தீர்த்திருப்பாய். மற்றவர்களின் குறை உனக்கு தெரியும் போது உன் குறை ஏன் உனக்கு தெரியாமல் போனது என் பிள்ளையே? அதே தெய்வம் உன் வீட்டிற்குள் நான் இருக்கிறேன், அனுதினமும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன், உன்னுடன் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று தெரிந்தும் நீ ஏன் அந்த பிழையை செய்தாய் என் பிள்ளையே? இன்று நான் உனக்கு இறுதி வாக்காக கொடுக்கத்தான் வந்தேன். இதை உன்னிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்ல வந்தேன். இனியாவது நீ இந்த பிழையை செய்யக்கூடாது என்று சொல்ல வந்தேன். இத்தனைக்கும் காரணம் நீதான். உன்னுடைய வாய்தான் காரணம், உன்னுடைய நாக்குதான் காரணம். பிள்ளையே, புரியாமல் நின்று திகைத்துக் கொண்டிருக்கிறாயா? அன்னையே, ஏன் என்னை திட்டுகிறீர்கள் என்று கண் கலங்குகிறாயா? உன்னை பார்க்க எனக்கும் பரிதாபமாகத்தான் இருக்கிறது. அதனால் தான் ஒவ்வொரு முறையும் என் கோபத்தை கட்டுப்படுத்திக் கொண்டு உன்னை தேடி வந்து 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 நீ என்னை திருப்பி அனுப்பி கொண்டிருக்கிறாய் என்று தெரிந்தும் உன்னை தேடி வருவேன் நான். ஏனென்றால் பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல் என்பது உனக்கு மட்டுமல்ல, இங்கு அனைவருக்கும் தெரிந்ததுதானே. அதுதானே எனக்கும் இப்போது உன்னிடத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என் அன்பு பிள்ளையே. தங்கமே, காலங்கள் கடந்து சென்றாலும் உன்னுடைய நாவு கட்டுப்படுத்த முடியாமல் நீ செய்து கொண்டிருக்கும் காரியத்தால் நான் மனமுடைந்து நின்று கொண்டிருக்கிறேன்.
உனக்கு எதிராக நிற்கும் எதிராளியை நீ பேசுகிறாயே, தெய்வத்தின் மீது பயமில்லாமல் இவன் என்ன காரியமெல்லாம் செய்கிறானே என்று அவனை திட்டி தீர்த்து கொண்டிருக்கும் நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் உன் வீட்டிற்குள்? என்னால் உன் வீட்டிற்குள் இருக்க முடியவில்லை, என்னால் உன் வீட்டிற்குள் தங்க முடியவில்லை, என்னால் உன் வீட்டிற்குள் அமைதியாக இருக்க முடியவில்லை. என் இரண்டு கைகளையும் என் காதுகளில் பொத்திக் கொண்டுதான் இருக்கிறேன். காரணம் என்ன தெரியுமா? சொல்கிறேன் கேள் என் தங்கமே, கேள், நன்றாக கேள். நீ பேசும் வார்த்தைகள், உனக்கு கோபம் வந்துவிட்டால் உன் வாயிலிருந்து என்ன வார்த்தைகள் வருகிறது என்று தெரியாமல் கொட்டி தீர்த்து விடுகிறாய். உனக்கு பயம் இருக்கிறதா? தெய்வம் உன் வீட்டிற்குள் இருக்கிறேன் என்ற பயம் உனக்கு இருந்தால் கெட்ட வார்த்தைகளை நீ இத்தனை சுலபமாக பேசுவாயா என் பிள்ளையே? உன் தாய் நான் இருக்கிறேன் என்ற பயம் உனக்கு இருந்தால் இது போல வார்த்தைகளை பேசுவாயா? எத்தனை பெரிய கெட்ட வார்த்தையாக இருந்தாலும் அதை சுலபமாக பேசும் உன் நாவு எனக்கு பிடிக்கவில்லை பிள்ளையே. அதனால் தான் இதை உன்னிடத்தில் இன்று சுட்டிக்காட்ட வேண்டும் என்று வந்தேன். வீட்டிற்குள் என்னையும் மீறிய காரியங்கள் நடக்கிறது என்று கூறுகிறாயே, உன்னையும் மீறிய வார்த்தைகளைத்தானே சுலபமாக பேசிக் கொண்டிருக்கிறாய். இது ஒன்று போதாதா கஷ்ட காலங்களை உன்னிடம் இழுத்துச் செல்ல? தங்கமே, முதலில் உன் நாவை கட்டுப்படுத்து. வீட்டிற்குள் கெட்ட வார்த்தைகளை பேசி தீயதிகளை நீயே அழைத்து வராதே. தீய சக்திகள் சுலபமாக வந்துவிடும். எதிர்வினைகள் வீடு நிறைந்துவிடும். நாவை கட்டுப்படுத்துவாயா இல்லையா? நீ நாவை கட்டுப்படுத்துவேன் தாயே என்று எனக்கு வாக்கு கொடுத்தால் மட்டுமே நான் உன் வீட்டில் இருப்பேன். இல்லை என்றால் உன் தாய் நான் சென்று விடுவேன் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு இனி உன் வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் வரக்கூடாது என்று உனக்கு நான் கட்டளையிடுகிறேன். இது போல பல காரியங்கள் உன் வீட்டிற்குள் சரியாக வேண்டும். அதற்காக நான் சொல்வதை இன்றாவது கேள். உன் தாய் உனக்காக வைத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பராணியையும் செய்வினைக்காக செய்யப்படுகிற பரிகார பூஜைக்கான ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி உன் வீட்டில் வைத்து பூஜை செய். இது போல இருக்கும் பல காரியங்களை நான் சரி செய்ய வேண்டும். தங்கமே, உன் தாயின் வாக்கை கேள். நிரந்தரமாக நான் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் நான் சொன்னதை உன் நாவை கட்டுப்படுத்தி என் வாக்கை நீ கேட்க வேண்டும். ஓம் சக்தி. நன்றி.